வணக்கம். ஏன் இந்த சுணக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் காவாச்சாய் குடிக்க போக போகிறோம். ஸோ காவாச்சாய் குடிக்க போக போகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தெரிஞ்சு தெரிஞ்சு ஃபன் பண்ண போக போகிறோம். இப்போ எங்கே நிற்கிட்டு பார்த்தீங்கன்னா எங்களோட ஊரில் நிற்கும் நிற்கிறோம்டா.
வந்து என்ன காவாச்சாய் போய் இந்த டைம் குடிக்க போயிட்டு
9 மணி ஆகிடுச்சு இப்போ டைம். இந்த டைம் குடிக்க போக போகிறோம். மெயின் ரோட்டில் நிற்க, எங்களோட ஊர் மெயின் ரோட்டில். இனி அப்படியோ போவோம்.
இங்கேருந்து ட்ராவலிங் பண்ணிக்கிட்டு காத்தாங்குடியால் போயிட்டு காத்தாங்குடிக்குள்ள ஒரு கடையில் குடிக்க போகிறோம்.
அப்புறம்
ஆனால் வளமையாக குடிக்கிற கடையில் இன்றைக்கு ஒரு வித்தியாசமான கடையில் குடிக்க போகிறோம்.
கொஞ்சம் குடிக்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோ போக போக பார்ப்போம் வாங்க.
இப்போ அப்படியே நீட்டுக்கு வந்தீங்கன்னா இந்த அல்ட்ரா டைல்ஸ் எல்லாம் தாண்டி வரக்குள்ளே வர அடுத்த சிக்னல், இந்த சிக்னலுக்கு இடது பக்கம் வலது பக்கம்
ஆனால் பேர் தான் சிக்னல் வேலையை செய்யாது.
சிக்னல். இது ரொம்ப நாள் கூடிய வேலையாக தான் இருக்குது. 12 மணிக்கு ப்ரோ சில சிக்னலே வேலையாது. ஸோ இதில் வந்து வலது பக்கமாக போகணும்.
என்ன மாதிரி சோமா இருக்கலா?
பார்த்தா சோமாரி கீழா. ஸோ இதில் வந்து நீட்டுக்கு போகணும். இதில் வந்து கண்டெய்னர் ஃபுட்லாம் இருக்குது இந்த சைட்டில்.
கேக் டாக் இதுதான்.
இடது வரும். இதுக்கு போயிருக்காவா?
எஸ், நல்லா இருக்கு ஷாப்.
நான் இந்த ரோட்டில் ஒரு இடத்த போயிருக்கேன் சொல்லுவா பங்கண்டி.
எங்கேயும் போயிட்டு எனக்கு
இந்த ரெண்டு ஃபுட் சிட்டிக்கும் போயிருக்கேன்.
இப்போ நானும் போயிருக்கேன்டா.
ஐயோ, இந்த ரோட்லையா?
ஆ இந்த
நீ அந்த மரக்கறி கடைக்கு போயிருக்கானே. இல்லை கண்டெய்னர் ஃபுட்லாம் இருக்கும்.
இந்த இதோ உங்களுக்காக மூடியான இருக்கு அரவாசி கடை.
இன்றைக்கு மூடி இருக்கிற எப்படி இருக்குண்டா? இல்லை வேறு என்னடா கேலாட்டோ கலாட்டோ. இந்த குட்டி கடையெல்லாம் நின்று குட்டியாக குடிக்க போகிறோம். ஆனால் டெக்கரேஷன் நல்லா இருக்குது. Welcome to மாமி. என்ன திடீர்னு பூந்தான் அப்படி. காத்தாங்குடியில் சவர்மா கிங்கன்ற கடையில் இருக்கா. லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா,
காத்தாக்குடின்னு சொன்ன லொக்கேஷன் திரும்ப சொல்கிறான்.
டேய் காத்தாங்குடியில் உள்ளுக்குள்ள அந்த சிக்னல் ரோட்டால் வந்து
ரெண்டாவது சிக்னல். சாரி சாரி, உங்களை மைலேஜ் நீ.
அதுதான் ரெண்டாவது சிக்னல் ரோட்டால் வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் பரப்பில் சவர்மா கிங்கன்ற ஒரு கடை இருக்கு. அந்த குட்டி கடையில் வந்து ஒரு குட்டியாக காவாச்சாயம் குடிச்சிட்டு அடுத்து என்ன ஆர்டர் பண்ண நீ?
காவாச்சாய் சாண்ட்விச் ரெண்டு.
காவாச்சாயம் காவாச்சாயம்.
இங்கே பாருங்க, இந்த கடைக்கு முன்னுக்கு போட்டிருக்காங்க welcome. என்னடா welcome
இது கிட்டடியில் திறந்த கடமை இது.
Welcome என்னடா கொஞ்சம் சரிஞ்சிட்டு.
அது பலூன் அது ஓகே. இந்த கடையெல்லாம் பார்க்கணும். இதுக்கு முதல் வரல இஞ்சால பக்கம். அதால் இங்கே
நான் என்ன இந்தியாவில் வந்த மெயின் ரீசன் என்னட்டு பார்த்தீங்கன்னா, வளமை அங்கே போய் குடிக்கணும்.
அவர்த்த குடிக்கிறணுமே. அவர்த்தையும் பீச் விட்டு போட்டுதான்.
வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். அடுத்து இவன் சேனலில் ஓட்டிருக்கோம், டிக்டாக் அக்கௌண்ட்டில் ஓட்டிருக்கோம். அடுத்தது ஓகே இந்தியாவிலும் இருக்கி ஒருக்கா வந்து பார்ப்போம் ரோடு. நம்ம இங்கே மட்டும் வீடியோ முடிக்க போகிறதில்ல, நம்ம நிறைய இடம் இருக்கு போகக்கூடியது. ஏண்டா இந்த சாருக்கு நாளைக்கு லீவு தானே, இதோ உங்களுக்காக.
ஓ இது உங்களுக்காக.
எனக்கு அந்த ஏஐ வீடியோ பார்த்து பார்த்துடா இதோ இதோ உண்டு
இது ஒன்று இல்லை மக்களே, நாங்கள் இப்போ கொக்கடி தொழில் எழுப்பி கொண்டிருக்கோம்.
அதாவது அடுத்தது வந்து அவங்க அந்த பழைய காலத்தாக்கள் செய்வாங்க தெரியுமா, அவங்க அந்த கட்டடம் கல்வெட்டு வெட்டுறதெல்லாம் நினைப்பாங்க.
ஸோ பார்த்தேன்
அப்படி செஞ்சு வச்சிருக்காங்க. வேற லெவல் ஆகி காவாச்சை ஓகே.
நல்லா இருக்கு. அது கதைச்சு கதைச்சு காவாச்சாய் பாதியை குடிச்சிட்டான்டா.
ஏய் ப்ளோ கிரி காவாச்சாய் இங்கே பாருங்க, சேம் தான்.
ஓ மாய்யா. இங்கே அப்ப எங்க இருக்கேன்றது இது எங்க மனச்சாட்சி படி சொல்றா, ஒரு லாஜிக் படி சொல்றா.
ரெண்டு பேர் லூசு பயிலே. அதுக்கு ஒரு இஞ்சி தானே குறைஞ்சிருக்கிறா, ஒரு இஞ்சி குறைஞ்சிருக்கு.
சரி சரி, நம்ம கைத்திருந்த காவாச்சாய் ஆறிடும்.
ஆயிடும் காவாச்சாய் குடிப்போம்.
ஒரே டைம்ல காவாச்சாய்
ஏங்க காத்தான்குடி வாங்க, காவாச்சாய் குடிங்க.
சர்வத்துமா இருக்கீங்க.
அப்படி இல்லை, சுட சுட இருக்குங்க.
அப்படிதான் இருக்கு. அது மாதிரி ஐயோ அது ட்ரெண்டா வேற லெவல் அது.
உண்மையா ரெண்டுங்க. அந்த அவன் அந்த அந்த ஒரு கதை ஒன்று சொல்லுவான்.
கூமாப்பட்டி
அந்த அண்ணா வந்து ஒரு கதை ஒன்று சொல்லுவார், சத்தியமாக ஃபீல் ஆகிட்டேன். என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் அந்த என்னடா அவர் ஒரு ட்ரிப் கொண்டு போக போயிருக்காரு. அந்த ட்ரிப்பில் போகக்குள்ள ஒரு 150 ரூபா காசு ஒன்று குறைஞ்சது நினைக்கிறேன்.
ஃப்ரெண்டை கழுத்துக்கு தூக்கிட்டு
அதுக்கான அந்த பஸ்காரன் இறக்கி போட்டு போய் தரான். அதால் தண்ட ஊர் இப்போ எங்கட ஊரே நம்ம ஃபேமஸ் ஆக்குவோண்டோடு தான் அவர் டிக்டாக்ல போட்ட அவ்வளோ வீடியோவுக்கும் ஏங்க கூமாப்பட்டி வாங்க, கூமாப்பட்டி வாங்க, நம்மளோட தனி சர்வந்தமாக இருக்கி அப்படி சொல்லி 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 சொல்லி
அப்படி சொல்லி சொல்லி அவர் வந்துட்டாரு. இன்றையிலிருந்து நான் ஒன்று சொல்றேன், எங்களோட ஊரை நாங்க இதாக்குறோம், ஃபேமஸ் ஆக்குறோம்.
ஃபேமஸ் ஆக்குறோம். ஆனால் என்னென்னா அந்த அக்கா ஒரு அக்கா சொல்லுவாங்க இன்னொரு வீடியோவில், விடாமல் வீடியோ போட்டு இருந்தால் நம்ம எப்பயாச்சும் ஒரு நாள் ட்ரெண்டிங் ஆகுமெண்டு.
அப்படி இல்லடா, பிடிச்சதை செஞ்சுட்டு போனாலே நம்ம மூணா போய் கொண்டிருப்போம்.
அந்த அப்படி உண்டு.
என்ன பிரச்சனை இப்போ எனக்கு பிடிச்சது இது.
இது என்னண்டா உனக்கும் நான் சொல்லணும், எனக்கு நீ சொல்லணும், நம்ம அங்கே சொல்லக்கூடாது.
அப்ப நீ என்ன பார்த்து சொல்லு, என்ன பார்த்து சொல்லு, அப்படி நீங்க நிலைமை. ஒரு 6 மணி இருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தான் சாருக்கு. சாருக்கு வர லேட் ஆயிடுது.
நான் சொன்னேன் இப்போ வரையும் வந்து கேட்டேன், இல்லை உண்ட வேலையை முடிச்சு போட்டு வாண்டு சொன்னாரு.
ஓ நொட்டுறாரு.
நான் இதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன்டா.
ஐஃபோனோட கதை மட்டும் பாருங்க. ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க சொல்கிறேன், ஐஃபோன் பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கேமராவுக்கு மட்டும் அந்த கால் ரிங் டோனை கொஞ்சம் கெத்தாக இருக்கும்.
கேமராவுக்கு மட்டும் கெத்தரிக்கு.
ஆனால் பெஸ்ட்டை தேடி போனீங்கடா லொஸ்ட்டில் விழுந்துடாதீங்க.
ஆனால் உண்மையிலே அல்ட்ரா அந்த சாம்சங்கில் விழுங்க.
சாம்சங் சீரியஸ் வேற லெவல்.
நான் ஒரு ஃபோனில் விழ போனா விட்டுருந்தானா நான் எப்பயே முன்னேறிப்பேன்.
இன்ஃபினிட்டி வார், இன்ஃபினிட்டி டெவலப் பண்ண அடிப்படி பாட்டு நாங்கள் கடைக்குள்ள அதுக்கு அடுமுஸ் பாதி தெரியுமா?
கடும் பாத்தி உடைங்க பட்டிய இல்லை உடைங்க
உடைங்க உடைக்காதீங்க, உடைங்க இல்லை உடைக்காதீங்க, உடைச்சிங்கன்னா வர மாட்டேன்.
கடும் சண்டை.
சரி சண்டை இவனோட.
ஓ நீங்க உடைங்க, அவன்கிட்ட கதையை விட்டு போடலாம். கோல் எடுத்து அண்ணாமா இருக்கலாம் கதைச்சி கடைசி வந்து ஃபோனே வாங்க விடாம.
அப்படி அந்த ஃபோன் வாங்கு
இதுக்கு முதல்ல ஒரு 7 ஒன்று வச்சிருந்தேன். இதுக்கு முதல்ல ஒரு 7 ஒன்று வச்சிருந்தேன்.
ஐஃபோன்
அந்த 7 யூஸ் பண்ணி கொடுத்துட்டேன் அன்னைக்கு. இல்லை இல்லை, அது அது நெக்ஸ்ட் லெவல், அது நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிட்டு
கொடுக்க அவரு ஆங்கிரி மூடுக்கு போயிட்டு ஃபோனை உடைச்சிட்டாரு. இதை எடுக்கவும் கொஞ்சம் செய்யவும் இந்த லஞ்சு டை வச்சு சாப்பிடவும்.
லஞ்சிட்டு எறிஞ்சு ஓடி சாப்பிட்றா.
ஓ கையில் படுனா லஞ்சு தரும்.
இதில் சர்ப்ரைஸான விஷயம் என்னண்டா, சொல்லாம ஒரு துண்டு கடிச்சோம்
மினிமம் சாப்பிடல முடிஞ்ச தண்ணி குடிக்காது.
தண்ணி விடாக்குது. என்ன கிளியராடா இருக்கீஞ்சாலே.
சரி
ஏங்க
பொம்பளை சொக்கு இங்க வாங்க,
வாடி இங்க வாங்க. நல்லா இருக்குதியா?
நல்லா தெரியும்.
நான் தெரியலடா, நான் தெரியலடா.
இதுக்கு ஓனர் நாங்க, இவர் சீப் ஓனர்.
ஏய் எப்படா இந்த கடைக்கு ஓனர் நீ?
நானும் ஒரு கடை துறக்க போறேங்க.
எங்க கடையாங்க?
துறக்க போறேன். என்ன கடைன்னு பார்த்தீங்கன்னா பைக் ட்ரெண்டு கொடுக்குறேன். வெஸ்டர்ன் ஒன்று இருக்கு, ஸ்ப்ளெண்டர் ஒன்று இருக்கு.
ஸ்ப்ளெண்டர் ஒன்றைக்கு ஒரு மன என்ன மிஸ்டர் கால்
Red hot.
எனிமி இந்த நெட்ஒர்க் வருது, போன பண்ணு அதே ஸ்பீட் தான். ஓகே அதே நான் கண்டினியூ பண்ணுறேன் வீடியோ. கழிச்சு முடிய
ஹலோ நாங்கள் கவச்சை குடிக்கின்றோம். ஏண்டி
இங்க வாங்கடி, முடிய கண்ணி பண்றது. நாங்க இப்ப சாப்பிட்டு முடிஞ்சு நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்சு வந்த வேலை எல்லாமே முடிஞ்சு. ஆனால் ஒருத்தர் வேலை மட்டும் இன்னும் முடியல.
என்கிட்ட வேலை முடியல. இவன்ட வேலை ஒரு சின்ன ஒரு வேலைக்கு அதுவும் முடியல.
That is love torture.
That is அது கூட முக்கியம். இவனுக்கு இந்த ஃபோட்டோ அனுப்புறது பெரிய டார்ச்சராகி.
Send ஆகலை. நாங்கள் வந்த கடை இந்த கடை தான்.
அதை இங்கே சைட்ல இருந்து காட்டு.
இந்த சைட் தான் மெயின் இருக்கு. எங்களோட சைட் போனால் தேவையில்லை, அங்கே சைட் போனோம்னா பீச் இருக்கு.
மடத்தால எனக்கு மண்
எங்களோட சார் மண்டை வரைக்குதா, மண்டை வரைக்குது.
முடியல, என்னால் முடியல, என்னால் முடியல.
எல்லாம் இருக்க போல பெட்டராக இருக்கு. விட்டு போன அப்புறம் ஸோ அதெல்லாம் கழிச்சாமான ஒருத்தர் எடுத்தா வேதனை.
எல்லாம் முடிஞ்சு திரும்பி பார்த்தா ஒன்று.
ஸோ நம்ம இடத்துல போவோம். இடத்துல போன அப்புறம் என்னடா
நாங்கள் இப்போ கல்லடி வந்துட்டோம். இதில் வந்து புதுசாக அந்த யாழ் நூற்றண்டு ஒரு ஆள் திறந்துருக்காங்க. நல்லா இருக்கு அந்த இது. சில ஓப்பனிங்கில் நல்லா செஞ்சவங்க. நாங்கள் அதை பார்க்குறதுக்கு தான் இல்லை. கல்லடி வந்துட்டோம். கல்லடி பாலத்துக்கு மேலே மிதந்து கொண்டிருக்கோம். எனக்கு ஒரு டவுட்ரா,
இதுக்கு அப்புறம் கல்லடி பாலத்துக்குள்ள போய் போகிறோம், பைக்கை கொண்டு விட போகிறோம். எப்படி இருக்கிறது?
ஏய் நான் கல்லடி பாலத்துக்கு கீழே போகணும்டா. கல்லடி பாலத்துக்கு கீழே போயிருக்கியா?
நானும் போயிருக்கேன். இரண்டு ஒன்றும் தெரியுது வீடியோ நிற்காது.
இப்போ கருப்பு பாலத்துக்கு வந்துட்டோம். இதான் வந்து பழைய பாலம். கல்லடி பாலத்துக்கு வந்து கல்லடி பாலம்ன்ற பேர் வந்ததுக்கே ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி ஒன்று இருக்குது. அது தெரியுமா உனக்கு?
அது ஏன்னு பார்த்துக்கிட்டா இது கல்லால் கட்டின கல்லடி பாலம்.
இல்லைடா, அப்படி இல்லைடா.
சும்மா சொல்றேன்.
இது அந்த நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எனக்கு ஞாபகம் இல்லை. இது நான் சொல்ல போனேன்னா ஹிஸ்ட்ரியில் அந்த ஒன்று வரும்.
எங்கட
ஆனால் ஒரு வரலாறு இருக்கு இதுக்கண்டு.
இப்போ நாங்கள் கல்லடி பாலத்துல இருந்து சில சில அற்புதங்களை கண்டுபிடிக்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா
காதல் நீ, காதல் நீ, என்ன கடவுள் தோற்றம் நீ என்ற மாதிரி தயாரிக்க கூட. எங்கு
இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சரியாக 10:15 ஆயிட்டு.
கொஞ்சம் இருங்க, நான் பார்த்து சொல்கிறேன்.
இந்த 10 11 மணி ஆக போகுது. ஓ my God, 10:55.
Oh my God, 10:55.
நாங்கள் நிற்க என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமைன்றபடியா ஒரு மண்டே எனக்கு லீவ் வேண்டபடியா இப்படி இது நிற்க வந்தது.
இல்லைன்னா மற்ற நாள் வாரல. என்ன கதைடா நீங்க கதைக்கிறீங்க?
சொல்லக்கூடாது. அதாவது எங்களுக்கு இப்போ பெரிய ஆப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மழை பாரு பெய்யுது.
மழை வயதுடா. இந்த மழை தாங்க. வா வா வா, இங்கே என்னுடைய வருதுண்டு.
என்ன
நல்லா நீங்க என்ஜாய் என்னுடைய வருதுண்டு.
ஐயோ எனக்கு எப்படி தெரியுமா தெரியும் இந்த மனநிலை இருக்கு. அந்த கஷ்டத்தோட ஒரு சிரிப்பு ஒன்று வரும் தெரியுமா? அது ஐயோ வாழ்க்கையே கஷ்டமா இருக்கு.
டேய் கஷ்டம் என்னத்துக்குடா வார? அதை சொல்ல, கஷ்டம் என்னத்துக்கு வாரு? நடக்கிற பிரச்சனையை மைண்டில் போட்டுக்கிட்டா தாங்க நமக்கு கஷ்டம். அதெல்லாம் ஃப்ரீயாக விட்டுரும். நான் ஒன்றையும் பற்றி யோசிக்க மாட்டேன்.
ஸோ என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா
கஷ்டப்படாதீங்க.
கஷ்டப்படாதீங்க. அதில் அப்படி ஒன்றும் இல்லைடா ஜெனி.
ஒரு பிரச்சனை வந்து மைண்டில் போடக்கூடாடா.
போட
இப்போ ட்ராவல் பண்ணி இருக்கக்குள்ள அந்த பிரச்சனை ப்ரெஷராக இல்லை, நம்ம பைக்கை கொண்டு எங்கேயும் விட்டு சொருக்கி நம்மளால் என்ன ஒருத்தன் சேர்த்து அது தேவையில்ல விஷயம்.
செத்து போய்
அதெல்லாம் யோசிக்க கூடாது. இப்போ நம்ம ஒரு இலக்கை நோக்கி போகிறோமா, அது போய்கிட்டே இருக்கணும். நானும் தத்துவம் கதைக்குமா?
பழமே நான் அட்வைஸ் பண்ணுவேன் இவனுக்கு, இந்த இவன் எனக்கு அட்வைஸ் பண்ணுறான்.
இவ்வளோ கதை இவனுக்கு தான் வர தெரியல.
சுச்சுவேஷன் எனக்கு தான். எனக்கு எப்படி நான் இப்போ ஒரு ஆப் பண்ண விழுந்துருக்கு ஒரு
கொஞ்சம் நான் சொல்கிறேன். அந்த ராவண வெட்டுவன் வீடியோ ஓட்டுவான் பாருங்க, ஒரு மலையில் ஒரு அழகா வெற்றிக்கும், அதே மாதிரி இவனுக்கு நெஞ்சில விழுந்திருக்கு வெட்டு.
அந்த பெண்ணாம்பரி வெட்டுக்கல் ஒன்று ஏறி வச்சிருந்த மாதிரி அதெல்லாம் கையோட வேற லெவல். சரி ஓகே, வேற லெவலே தான் இப்போதைக்கு.
வேற லெவல் அதுல
சாரி, நான் கழட்டி படத்துலேருந்து நாங்கள் இப்போதைக்கு கதைச்சிட்டு நின்று திரிக்காம அதுக்கப்புறம் இதுக்கு அப்புறம் எங்கே ஓப்பன் பார்த்தீங்கன்னா எங்கே ஓப்பறோம் இப்போ வீட்டை ஓப்பன்.
கிராமத்துக்கு இவன் அந்த கல்லடி பாலத்தில் ஆடி கார் ஒன்று காட்டுவான். அந்த காரை வாங்கணுமா அவங்கள்ட்ட ஆசை.
அந்த கார் நான் இப்போ நெக்ஸ்ட் லெவல் இப்போ என்ன போகிறோம், அந்த காருக்கு தான் நாங்கள் போகிறோம். அது பெசல்ற ஒரு சின்ன கார் உண்டு, பெசலில் ஒரு சின்ன கார் உண்டு, அந்த கார் தான் நாங்கள் போகிறோம்.
ஆனால் என்ன இவன் சொல்கிற கதையை பாருங்க, அந்த காரையும் வாங்கி அந்த காரை 2 பேர் தான் போகலாமா, அந்த காரையும் வாங்கி ஒரு இன்னொரு சைடிஷுக்கு வந்து இன்னொரு கார் வாங்கிட்டான். நம்ம இந்த பணத்தை பக்கெட்டில் வச்சு தானே இருக்கிறோம். எவ்வளோ சிம்பிளாக சொல்கிறாங்க.
நாலு ஏடிஎம் கார்டு இருக்கு, 4 ஏடிஎம் கார்டு சொல்லணும், அவ்வளோ காசு வரும்.
என்னட்டே மூன்றிக்கிறா ஓ ஒரு ஒரு காட்டையும் 1000 ரூபாய் வரைக்கும்.
3 இருக்கா ஒரு ஒரு ஏடிஎம் கார்டில்
ஆனால் அதை எடுக்கலாம்.
என்ன பீப்புள்ஸ் பேங்கிட்ட வடியா அந்த ரூல்ஸ், அந்த பீப்புள்ஸ் பேங்கிற ரூல்ஸ் தெரியல. அவசரத்துக்கு காசு எடுக்க போனால் அந்த 1000 ரூபா காசு வருது இல்லை.
ஆனால் என்ன பிரச்சனை, அது ஒரு சேஃப்டிக்கு வச்சுக்கானே வருஷம் வருஷம் அந்த 500 ரூபா வெட்டுவானே அதுலேயே வெட்டிருக்காண்டா.
பட்டிருக்காண்டா பட்டிருக்கா.
நான் ஒரு நாள்ரா என்கிட்ட காசை கட்டி போடானோட வீட்டை புக்கெல்லாம் வச்சு போட்டு போய்த்தேன். காட்டு மாட்டேன் என்கிட்ட இருந்தது. அப்போ தான் திறந்து போட்டு கொழம்புக்கு வேலைக்கு போய்த்தேன்.
ம்
கொழும்புக்கு வேலைக்கு போய்த்து ஒரு 2 நாளில் பார்த்தேன் 500 ரூபா வெட்டுப்பட்டது.
எப்படி இருக்கு? யார் எடுத்து தான் வச்சோம்.
நான் வீட்டை போட்டு ஏசுட்டேன், இன்னும் என்கிட்ட காசு ஆறு எடுத்தேன், நான் கஷ்டப்பட்டு சேர்த்த காசு அது இது கிடந்து ஏசேன்.
அது 1000 ரூபாய் 500 ரூபா கஷ்டப்பட்டது.
டேய், அது 1000 ரூபாய் கஷ்டப்பட்டு சேர்த்த காசு வேண்டாம்.
அதுக்கு
அப்போ எடுத்து ஏசின ரொத்தம் எடுக்கல எடுத்தாங்க.
அதுக்கே
அப்புறம் அந்த அந்த என்ன பீப்புள்ஸ் பேங்க் கொம்பனி அந்த நம்பர் ஒன்று தான் சார் 65 தொடங்கும் போது அந்த கொம்பனி கிட்ட கேட்க, ஹலோ சார், என்ன ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு மாதத்துக்கு ஒருக்கா என்னத்துக்கோ புக் திறந்ததுக்காண்டி வெட்டுவாங்களாம், வருஷத்துக்கு ஒருக்கா இன்னொரு காசு வெட்டுவாங்களான்னு சொல்லி சொன்னாங்கங்க.
வரி கட்டணம். சரி, இது எப்போ நடந்தது?
2019
நான் ஓயில் நடந்தது 2019, 2019, 2018 ஓயில் எழுதிப்பா.
ஓயல் அப்போ நான் அப்போ நான் ஓயல் எழுதி முடிச்சது சார்.
அப்போ இப்போ மேக்சிமம் ஒரு அம்மா 6 வருஷம், 6 வருஷம்,
அப்போ 2019 அந்த ஏங்க 6 வருஷங்க இப்போ போன மாதிரி இல்லை, இப்படி போன மாதிரி இருக்குங்க.
6 வருஷம், 6 வருஷமா எடுத்திருக்கா.
நான் வச்சிருக்கேன் பாருங்க. ஆனா நேற்று என்ன சாப்பிட்டேன்னு கேட்டா நான் இல்லை
6 வருஷம். நாங்கள் இந்த வீடியோ எதுக்காக எடுத்தோம்டா, சவர்மாவும் காவாச்சாய் வந்து குடிப்போம்.
காவாச்சாயம்.
ஏண்டா
ஆனா காவாச்சாய் குடிச்சா இங்கே வந்து தான் போறோம்பா. இந்த கல்லடி பாலத்துக்கும்.
காவாச்சாயை குடி, நாங்கள் காவாச்சாய் குடிக்க வந்த ஒரு வீடியோ எடுத்துருவோம். வீடியோ இம்பார்ட்டன்ட்டுக்காக வீடியோ எடுத்துருவோம். அதில் ஒரு வீடியோ தான் இதுவும்
ஆனா ஒரு நாளைக்கு நம்ம வித்தியாசமா சாப்பிடுவோம்டா.
வித்தியாசமாக.
கடற்கரையில நண்டு அடிச்சு சாப்பிடுவோமா?
சரி, கடைக்கடையில் சமைச்சு சாப்பிடுண்டா.
அதான் சமைச்சு சாப்பிடுவோம்.
நண்டு அடித்து அடுத்து சமைச்சு லைட்டு.
என்ன கடற்கரையில கொஞ்சம் லைட் போட்டுடணும், அதான் பிரச்சனை.
ஏன்னா நான் இது இருட்டில் போய்க்கலாம் பையன், எங்களுக்கு சும்மா நாங்கள் நிற்க மாட்டோம் போயிட்டு வா. அது அதே மாதிரி தான். அப்படி வந்து காவாச்சாய் எடுக்க வந்த சரி குடிச்சி அதை ஒரு வீடியோ எடுத்து போடுவோன்னு போட்டு.
ஏன் பகல்ல நண்டு வருது இல்லை?
கண் தெரியா நண்டுக்கு?
அது சரிதான், உண்மைதானே அது.
நண்டுக்கு கண் தெரியா இது. ஓகே, இந்த வீடியோ அவ்வளவுதான், முடிச்சுக்கொள்கிறோம்.
இதோட முடிச்சு கொள்வோம். வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, பண்ணுங்க.
ஏண்டா பண்ணுங்க பண்ணுங்க இப்படி பண்ணுங்க.
ஏங்க கமெண்ட் பண்ணுங்க.
சரிங்க, ஓகேங்க. இல்லை இனி வரைக்கும் ஐயோ சரி, ஓகே ஓகே, எல்லாரும் சேஃபாக இருங்க.
அந்த ஏங்கன்றது வந்து கடும் ட்ரெண்டிங்காக போயிடுது. அதை நம்மளும் கொஞ்சம் ஆக்கி விட்டுருவோமே.
கூமாம்பட்டி அது ஓகே.
கூமாப்பட்டி வாங்க.
எல்லாரும் எல்லாரும்
அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி பேர் பார்த்தியா?
கதுக்க விட்றா கொன்றுவோன்னு. எல்லாரும் சேஃபாக இருங்க.
அதோட
அதுக்கப்புறம் ஜாக்கிரதையா இருங்க. இந்த பாய்களை அப்புறம் வீடியோ எப்படின்னு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க.
வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, பாய். இத்துடன்.
பாய்.